Cooking Time சேனலில் இன்றைக்கி கோதுமை கச்சாயம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. இதில் கால் கிலோ கோதுமை மாவு, கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம், நாலு ஏலக்காய், ஒரு மூடி தேங்காய் இதெல்லாம் போட்டு கோதுமை மாவில் ஒரு மூடி தேங்காய், கால் கிலோவுக்கே ஒரு ஐம்பது கிராம் கம்மியாகவே இருக்கும் வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் அடித்து இந்த கோதுமை மாவோடையும் போட்டு இப்படி பிசைஞ்சிக்கிங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் பதம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கோதுமை மாவு, தேங்காய், வெல்லம், ஏலக்காய் அவ்வளோதான். இது ரொம்பவும் தண்ணியாட்டமும் போடக்கூடாது, கொஞ்சம் திட்டம். எண்ணெய் சூடு ஏறிச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடு சூடு ஏறிடுச்சு. சின்ன சின்னதாக போடணும். உள்ளே வேகாது, அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய், தேங்காய் அந்த அதோட வாசனை, அந்த வெல்லம் எல்லாம் சேர்ந்து போட்டால் நல்லாயிருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு ஏதாவது தே திங்கிறதுக்கு தேவைன்னா உடனே இது மாதிரி கோதுமை மாவு வீட்டில் இருந்தால் வெல்லம் இருந்தால் போதும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், வேகட்டும். பாருங்கள், நம்ம கோதுமை கச்சாயம் கால் கிலோ மாவு, கால் கிலோ சக் வெல்லம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் தித்திப்பு வேணால் நிறைய போட்டுக்கோங்க. ஒரு மூடி தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஏலக்காய் தேங்காய் எல்லாம் மிக்சியில் அரைச்சி கோதுமை மாவோடய கலந்துக்கிட்டேன். கலந்து கொஞ்சம் குழ குழன்னு பிசையணும். அப்படியே கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போடுங்க. அவசரத்துக்கு உங்களுக்கு இது மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.